புதிதாக முளைத்திருக்கும் பெண் சாமியார் அன்னபூரணியின் மூன்றாவது திருமணம். அன்னபூரணி ராக், ரசிகர்கள் ஷாக். ஆதிபராசக்தியின் அவதாரம் என தன்னைத்தானே கூறிக்கொள்ளும் பிரபல பெண் சாமியார் அன்னபூரணி மூன்றாவது திருமணம் செய்து கொண்டிருக்கிறார். அவர் திருமணம் செய்து கொண்டது தவறில்லை. ஆனால் அவர் திருமணம் செய்து கொண்டிருக்கும் நபர் சிவனின் அவதாரம் என்றும் தங்களை அம்மையப்பர் என்றும் அழைக்க வேண்டும் என கூறியதோடு ஆசி பெற வர வேண்டும் என்று அழைத்துள்ளது பக்தர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கிறது. நம் தமிழகத்தை பொறுத்தவரை அவ்வப்போது போலீஸ் சாமியார்கள் முளைப்பது உண்டு. ஒவ்வொரு அவதாரத்திலும் வருவார்கள். எப்படி வருடத்திற்கு ஒரு முறை ஜெயலலிதாவின் மகள் நான் தான் என புது புது பெண்கள் முளைத்து வருகிறார்களோ அதே போல வருடத்திற்கு ஒரு முறை போலீஸ் சாமியார்கள் விதவிதமான கோணத்தில் வித்தியாசமான ஆங்கிளில் வெளிவருவார்கள். அப்படி வந்தவர்தான் சமீபத்திய வரவு அன்னபூரணி. சமூக வலைத்தளங்களில் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னர் மிகவும் பிரபலமானவர் அன்னபூரணி அரசு அம்மா எனும் பெண் சாமியார். தன்னை ஆதிபராசக்தியின் அடுத்த உருவம் என கூறி வருவதுடன் அவ்வப்போது பக்தர்களுக்கு ஆன்லைன் மூலம் அட்வைஸ் கொடுத்து பக்தி பரவசத்திலும் ஆழ்த்தி வருகிறார். செங்கல்பட்டு மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்ட இவர் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தனியார் தொலைக்காட்சி நடத்திய ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நிலையில் திடீரென சாமியார் அவதாரம் எடுத்தார். அப்போது முதல் நெட்டிசன்களால் சரமாரியாக விமர்சிக்கப்பட்டும் அதனை கண்டு கொள்ளாமல் ஆன்மீக சேவை ஆற்றி வருகிறார். செங்கல்பட்டு மாவட்டத்தில் அன்னபூரணி அரசு அம்மன் என்ற பெயரில் தொண்டு நிறுவனம் நடத்தி வருகிறார் அன்னபூரணி. தன்னை கடவுளின் அவதாரம் என்று சொல்லிக்கொண்டு அன்னபூரணி அரசு அம்மனாக தன்னை மாற்றிக்கொண்டு பக்தர்களுக்கு ஆசி வழங்கி வந்தார். கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தன்னுடைய கணவர் மற்றும் பதினான்கு வயது பெண் குழந்தையை பிரிந்துவிட்டு காதலரான அரசு என்பவரை திருமணம் செய்து கொண்டு வாழ்ந்து வந்தார். இதில் சில நாட்களில் அரசும் உயிரிழந்து விட்டதால் அவரது நினைவாக அரசுவின் உருவ சிலை வடிவமைத்து கடவுளாக வழிபட்டு வந்தார். இதன் பிறகுதான் செங்கல்பட்டில் அன்னபூரணி அரசு அம்மன் என்ற தொண்டு நிறுவனத்தை ஆரம்பித்தார். மேலும் தன்னை கடவுள் என்று கூறிக்கொண்டு பக்தர்களுக்கு அருளாசியும் வழங்கி வந்தார் அன்னபூரணி. இது சமூக வலைத்தளங்கள் பரவி சர்ச்சையை ஏற்படுத்தியது. பலரது விமர்சனத்திற்கு ஆளாகி கேலி பொருளாகவும் விமர்சிக்கப்பட்டார். இது ஒரு புறம் இருக்க, கடந்த சில நாட்களாக செங்கல்பட்டு, திருவண்ணாமலை போன்ற இடங்களில் ஆசிரமம் அமைத்து பக்தர்களுக்கு ஆசி வழங்கி வந்தார் அன்னபூரணி அரசு அம்மா. கடந்த சில நாட்களாக அவரை யாரும் கண்டுகொள்ளாத நிலையில் திடீரென தான் மூன்றாவது திருமணம் செய்து கொள்ளப் போவதாக அறிவித்தார். மேலும் ரோஹித் என்பவரது புகைப்படங்களை வெளியிட்டு இவர்தான் தான் திருமணம் செய்து கொள்ளப் போகும் நபர் எனவும் அறிவித்து இருந்தார். இதையடுத்து சிலரும் அந்த திருமணத்திலும் கலந்து கொண்டனர். தற்பொழுது அந்த புகைப்படங்களை பகிர்ந்து வருகிறார் அன்னபூரணி அரசு அம்மா. அது மட்டுமல்லாமல் மூன்றாவது திருமணம் செய்து கொண்ட நபர் சிவனின் அவதாரம் எனவும் தங்களை அம்மை அப்பர் என்று அழைக்க வேண்டும் என கூறி பக்தர்களை அதிர வைத்திருக்கிறார் அன்னபூரணி. ஒருவர் எத்தனை திருமணம் வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம், அது அவருக்கு தனிப்பட்ட உரிமை. தன்னை தானே சுவாமியின் அவதாரம் என கூறிக்கொள்வதோடு தன்னை திருமணம் செய்து கொள்வார்கள் அனைவருமே சுவாமியின் அவதாரம், அவர்களையும் வணங்க வேண்டும் என கூறுவது எப்படி என கேள்வி எழுப்பும் முற்போக்காளர்களும் பக்தர்களும் இது போன்ற போலி சாமியார்களிடமிருந்து கவனமாக இருக்க வேண்டும் என எச்சரிக்கின்றனர். இதற்கிடையே அன்னபூரணி அம்மா பகிர்ந்த திருமண புகைப்படங்கள் சமூக வலைத்தளங்கள் வேகமாக பரவி வருகிறது. இருவரும் கடவுள் போல் அமர்ந்து கொண்டு கைகளை உயர்த்தி ஆசி வழங்குவது போன்ற புகைப்படங்கள் பார்ப்பதற்கே படு காமெடியாக இருக்கிறது. எப்போதுதான் முடியும் இந்த போலி சாமியார் ஆட்டங்கள்? பக்தர்கள் என நம்பி திரியும் இந்த பைத்தியங்களுக்கு யார்தான் கடிவாளம் கட்டுவது? பொறுத்திருந்து பார்க்கலாம்.